அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன். நீங்கள் அல்லாஹுவை வணங்கும் பொழுது உள்ள தூய்மையுடன் வணங்குங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். அப்படி நாம் உள்ள தூய்மையுடன் அல்லாஹுவை வணங்குவோம் என்று சொன்னால் அதன் மூலமாக ஒரு சில பலன்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். உதாரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை கூறும் பொழுது, கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூஅ வல் ஃபஹ்ஷா இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஹ்லாஸ் உள்ள நபரானதால் அவரிடமிருந்து மோசமான விஷயங்களையும் இழிவான விஷயங்களையும் நாம் மாற்றிவிட்டோம் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அதே போன்று மற்றொரு இடத்திலே ஷைத்தான் கூறுவதாக அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான், قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. உனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக நான் அவர்களை அனைவரையுமே வழிகெடுப்பேன், இல்ல இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், அதிலே உன்னை இஹ்லாசுடன் வணங்கக்கூடியவர்களை தவிர என்பதாக ஷைத்தான் கூறுவதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவை வணங்கும் பொழுது இஹ்லாசுடன் வணங்கக்கூடிய மக்களாக நாம் மாறுவோமாக. அதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.